Venmurasu Mazhaippadal 33. பிருதை சைத்திர மாதம் விஷுவராசியில் குழந்தையைப் பெற்றாள். தேவகியின் கன்னி மாடத்தில் அவள் கருமுதிர்ந்து குழந்தைக்கு அன்னையான செய்தி அரண்மனை மந்தணமாகவே இருந்தது. வசுதேவனின் கோரிக்கையை ஏற்று பிருதைக்கு கருநோக்கு மருத்துவம் செய்ய 4 மருத்துவச்சிகளை தேவகர் அனுப்பி வைத்தார். அந்நான்கு பேரும் வந்த சில நாட்களிலேயே தப்பி ஓடிவிட்டனர். அவர்களை பின்னர் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவர்கள் ஊர் திரும்பவில்லை என்று ஊரார் சொன்னதை ஒற்றர்கள் வந்து சொன்னபோது வசுதேவன் ஐயம் கொண்டான். அடுத்து வந்த மருத்துவச்சி வந்த அன்றே இரவில் தன் ஆடைகளை தோல் மூட்டையாகக் கட்டி எடுத்துக்கொண்டு கிளம்பிய போது ஒற்றர்கள் அவளைப் பிடித்து வசுதேவனிடம் கொண்டு வந்தனர். வாசிப்பது சந்தீப். அந்த மருத்துவச்சி அழுது கொண்டிருந்தாள். அவள் கண்களில் தெரிந்த அச்சம் வசுதேவனை குழப்பியது. அவளிடம், அன்னையே, நீ அஞ்ச வேண்டியதில்லை. நீ இளவரசியை விட்டுச் செல்வதற்கான காரணத்தை மட்டும் சொல்வாயாக என்றான். அவள் கைகூப்பி, அந்த கரு விஷம் கொண்டது. அது மருத்துவச்சிக்கு உயிராபத்தை விளைவிக்கும் என்றாள். ஏன்? அதன் இலக்கணங்களைச் சொல் என்றான் வசுதேவன். மருத்துவச்சி மீண்டும் கைகூப்பியபடி சொன்னாள். அமைச்சரே, நான் இங்கே வரும் வழியிலேயே தீக்குறிகளைக் கண்டேன். என் இல்லம் விட்டு வெளியே வருகையில் காகம் ஒன்று கரைந்து என்னை விலக்கியது. 3 வௌவால்கள் பகலில் என் பாதையின் குறுக்கே பறந்து சென்றன. கன்னி மாடத்தில் நான் நுழைந்தபோது ஒரு சேடி கொதிக்கும் நீரை தன் காலில் ஊற்றிக்கொண்டு கதறினாள். நான் கன்னி மாடத்துக்குள் நுழைந்த கணமே என்னை எவரோ பார்க்கும் உணர்வை அடைந்தேன். இமையாத வல்லமை கொண்ட விழிகள் அவை. இளவரசியின் அறைக்குள் செல்வதற்கு முன்னரே நான் அந்த வாசனையை அடையாளம் கண்டேன். மருத்துவச்சி சொன்னாள். கருவின் வாசனை என்று பொதுவாக பிறர் சொன்னாலும் மருத்துவச்சிகளுக்கு அந்த வாசனையின் வேறுபாடுகள் தெரியும். குருதியின் உப்புவீச்சம் இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் கருவின் இயல்புக்கேற்ப வெவ்வேறு வாசனைகள் கலந்திருக்கும். புதிய பறவை முட்டைகளின் வெண்கருவின் வாசனையும் மூன்றாம் நாள் காயத்தின் சீழ்வாசனையும் கலந்திருந்தால் அது இயல்பான கரு என்போம். புளித்த பசும்பாலின் வாசனை வருமென்றால் அன்னையின் உடலில் பித்தம் ஏறியிருக்கிறதென்று பொருள். மட்கிய தோலின் வாசனை வருமென்றால் அன்னையில் வாதம் ஏறியிருக்கிறது. அழுகிய இறைச்சியின் மெல்லிய வாசனை வருமென்றால் அவளில் கபம் ஏறியிருக்கிறது. ஆனால் நானறிந்த வாசனையே வேறு. அது என்ன வாசனை என்று எனக்குத் தெரியவில்லை. ஆனால் நான் அச்சத்தில் நிலையழிந்து போயிருந்தேன். வந்த கணம் முதல் அக்கன்னி மாடத்தின் அனைத்து அறைகளையும் சுற்றிச் சுற்றி வந்து நுணுகிப் பார்த்தேன்.
அவ்வாசனை அவள் அறையில் மட்டுமே நிறைந்திருந்தது. அந்த வாசனையை நான் நன்கறிந்திருந்தேன். ஆனால் அதை என்னிடமே சொல்ல என் அகம் அஞ்சியது. இளவரசியின் கைகளைப் பற்றி ஆய்வெடுத்தேன். அவள் நாடி ரதசாலைப் புரவி போல சீரான நடையில் சென்றது. அவள் குருதி வசந்தகால நீரோடைகள் போல இனிய ஒலிகளுடன் ஒலித்தது. திரைச்சீலைகளுடன் விளையாடும் தென்றல் போல மூச்சு அவள் நுரையீரலில் ஆடியது. அவளுடைய வயிற்றில் ஆகவனிய நெருப்பு போல சீராக பசி எரிந்தது. அவள் சித்தத்தில் மழைத்துளிகள் சொட்டும் தாளத்தில் காலம் நிகழ்ந்தது. அவளுடைய இதயத்தில் உயிர் கருவறைச் சுடர் போல அசையாமல் ஒளிவிட்டது. அப்படியென்றால் தாமரை மொட்டுக்குள் இருக்கும் வாசனை அவள் வாயில் வரவேண்டும். அவள் கண்கள் செவ்வரி ஓடும் கங்கையின் சாள கிராமம் போலிருக்க வேண்டும். அவளுடைய உள்ளங்கைகள் அல்லி போல வெளுத்திருக்க வேண்டும். அவள் கழுத்து பனம்பாளை போல மென்மையான வரிகளுடன் இருக்க வேண்டும். அவள் வயிறு பீதர்களின் அழகிய வெண்களிமண் பானை போல சீரான உருண்டையாக இருக்க வேண்டும். அவள் கனவில் நீரோடைகளும் மேகங்களும் மலர்களும் வரவேண்டும். ஆனால் அவையனைத்துமே நேர்மாறாக இருந்தன. அவள் கண்களின் வெண்பரப்பில் செண்பகம் போல நீலவரிகள் ஓடின. அவளுடைய உள்ளங்கைகள் ஊமத்தை மலரிதழ்கள் போல ஊதா நிறம் கலந்த செவ்வெண்ணிறம் கொண்டிருந்தன. அவள் கழுத்தில் செம்பக்கலங்களில் களிம்புத்தீற்றல் போல பச்சை படர்ந்திருந்தது. அவள் வயிறு கணந்தோறும் உருமாறிக் கொண்டிருந்தது. விளையாடும் முயல்களுக்குமேல் பட்டுத் துணியைப் போட்டு மூடியது போல அது அசைந்தது. நான் அவள் வாயை முகர்ந்தபோது அங்கு நான் வந்தது முதலே அறிந்து அந்த வாசனையை உணர்ந்தேன். அவள் கருவறை வாயிலிலும் அவ்வாசனையே திகழும். நான் துயிலவேயில்லை. எண்ணங்களை ஒட்டி அங்கே நானறிந்தவை என்ன என்று ஆராய்ந்தேன். ஒரு கணத்தில் என் உடல் அதிர எழுந்து அமர்ந்துவிட்டேன். அவ்வரையில் அவளுடன் நானிருக்கையில் என்னை எவரோ கூர்ந்து நோக்கியபடி உடனிருக்கும் உணர்வை என் உடலும் சித்தமும் அறிந்தது. என்னை அந்த தேவன் நோக்கிக் கொண்டிருந்தான். என் ஒவ்வொரு அசைவையும் அவன் கணக்கிட்டுக் கொண்டிருந்தான். மெல்ல எழுந்து மீண்டும் இளவரசியின் அறைக்குள் சென்றேன். இளவரசியின் அறைக்கு வெளியே ஏவலுக்கிருந்த சேடி துயின்று சரிந்திருந்தாள். அறைக்குள் மஞ்சத்தில் கிடந்த இளவரசியின் துயிலின் ஓசை கேட்டது. அமைச்சரே, துயிலோசையிலே கருவின் இலக்கணம் உள்ளது. சத்வகர்ப்பம் கொண்டவர்கள் பசு போலவும் மூங்கில் காற்று போலவும் மூச்சு விடுவார்கள். ரஜோகர்ப்பம் கொண்டவர்கள் குதிரை போலவும் நீரோடுவது போலவும் மூச்சொலிப்பார்கள். தமோ கர்ப்பம் கொண்டவர்கள் யானை போலவும் காட்டுத்தீ எரிவது போலவும் ஒலிப்பார்கள். ஆனால் இளவரசியின் மூச்சு நாகத்தின் சீறல் என ஒலித்தது.
நான் அந்த அறைக்குள் சென்றபோது அங்கே இன்னொருவர் இருப்பதை என் உடல் சிரமத்தால் கண்டேன். இரு கணங்களுக்குப் பின்னரே என் கண்கள் அதைக் கண்டன. அரைமூலையில் என் இடையளவுக்கு பத்தி தூக்கி ஒரு ராஜநாகம் நின்றிருந்தது. அதன் கண்களில் அறையில் எரிந்த சுடர் சிறுதுளியாகத் தெரிந்தது. நான் அஞ்சி மெய்சிலிர்த்து நின்றுவிட்டேன். கைகளைக் கூப்பியபடி காலெடுத்து பின்னால் வைத்து மெதுவாக வெளியே வந்து என் அறைக்கு ஓடிச் சென்று என் ஆடைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். அமைச்சரே, இளவரசியின் கருவில் இருந்த வாசனையும் நாகங்களின் வாசனையே. நாகமுட்டைகள் விரியும்போது வரும் வாசனை அது. புதுமழை பெய்த பாலை மண்ணின் வாசனையும் எண்ணெயில் வேகும் அப்பத்தின் வாசனையும் கலந்திருக்கும். அவள் கருவில் இருப்பது நாகங்களின் அரசனான குழந்தை. அவனைக் காக்கவே ராஜநாகம் அவ்வறைக்குள் குடியிருக்கிறது. அவள் கருவை எடுக்கையில் சற்றேனும் பிழை நிகழ்ந்தால் மருத்துவச்சி உயிர் துறப்பாள் என்றாள் மருத்துவச்சி. அன்னையின் உயிருக்கு இடுக்கண் உண்டா என்றான் வசுதேவன். மருத்துவச்சி தயங்கிய பின், இவ்வகை கருக்களை நான் நூலிலேயே கற்றிருக்கிறேன். குழந்தை வாழும், அன்னையை மீட்கவே முடியாது. அவளது உயிரை உண்டுதான் அது வெளியே வரும் என்றாள் மருத்துவச்சி. வசுதேவன் அவளுக்கு பரிசில் கொடுத்து அச்செய்தியை அரசமந்தனமாகவே காக்க வேண்டுமென்று ஆணையிட்டு அனுப்பினான். மருத்துவர் கூற்றின்படி வசுதேவன் தன் தூதனை அனுப்பி கங்கையின் கரையில் வாழ்ந்த நாகர்குடிகளில் இருந்து முதுநாகினியை வரவழைத்து அவளிடம் பிருதையை பாதுகாக்கும் பொறுப்பை ஒப்படைத்தான். 6 மாத கருவுடன் அவளை மறுமுறை பார்த்தபோது வசுதேவன் திகைத்து விட்டான். அவள் உடலெங்கும் பச்சை படர்ந்து தொன்மையான செப்புச் சிலை போலிருந்தாள். வசுதேவன் அவளருகே சென்று, பிருதை, நீ நலமாக இருக்கிறாயா என்றான். ஆம் என அவள் சொன்னாள். நான் நாகங்களுடன் எங்கோ வாழ்ந்து கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. எப்போதாவதுதான் இந்த அரண்மனை கன்னி மாடத்தில் நானிருப்பதை உணர்கிறேன் என்றாள். அவளுடைய பேச்சும் புன்னகையும் எல்லாம் பித்திகளுடையது போலிருக்கின்றன என்று தேவகி சொன்னாள். பொருளாக மாறாத சொற்களையே அவள் பேசினாள். விண்ணில் பறக்கும் நீர்களைப் பற்றியும் மண்ணுக்கு அடியில் எரியும் நெருப்பைப் பற்றியும் நாகங்கள் புல்நுனிகளாக நெளியும் பெரும்புல்வெளிகளைப் பற்றியும் சொன்னாள். அவள் சொல்வனவற்றை நாகினி மட்டுமே புரிந்து கொண்டாள். நாகினியும் அவளும் ஒருவரை ஒருவர் கண்ணுடன் கண் நோக்கியபடி பகலெல்லாம் அமர்ந்திருப்பதைக் கண்டுதான் திகைத்ததாக தேவகி சொன்னாள். அவள் உடல் நீலமாகிவிட்டது. நகங்கள் நீலத்துத்தம் போல ஒளிவிடுகின்றன என்றாள் தேவகி. அவளுடைய குருதியில் நீலம் கலந்திருப்பதாக சேடிகள் சொல்கிறார்கள். துவைத்து காயப்போடப்பட்ட அவளுடைய மேலாடை ஒன்று கீழே விழுந்து கிடந்தது.
அதை எடுத்தபோது உள்ளே 3 நாகப்பிஞ்சுகள் சுருண்டு கிடப்பதைக் கண்டு சேடிகள் அலறினர். வசுதேவனின் கைகளைப் பற்றிக் கொண்டு அவள் சொன்னாள், தமக்கை இந்த கருவை ஈன்று உயிர் தரிப்பாளென நான் நினைக்கவில்லை. கொடிமண்டபத்தில் அவளுடன் இருந்த வசுதேவன் பெருமூச்சு விட்டான். ஆம், நானும் அவ்வண்ணமே அஞ்சுகிறேன். ஆனால் நாகினி அவளை உயிருடன் மீட்டு எனக்களிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறாள் என்றான். அவளே இவள் உயிரைக் கவர்ந்து சென்று விடுவாளென அஞ்சுகிறேன். அவளுடைய நீலமணி விழிகளை என்னால் ஏறிட்டு நோக்கவே இயலவில்லை. அவள் மானுடப் பெண்தானா என்றே ஐயம் கொள்கிறேன். கரு முதிர முதிர பிருதை தன் குழந்தையைப் பற்றியே பேசத் தொடங்கினாள். நீலமூடிய விழிகளை விழித்து நீலம் பரவிய உதடுகள் துடிக்க அவள் அவன் சூரியனின் மைந்தன் என்றாள். நான் தாமரை சூரியனைக் கண்டதும் மலர்ந்தேன். அவன் என் புள்ளிவட்டத்தில் வந்து அமர்ந்து கொண்டான். இளஞ்சூரியனின் வெம்மையை நான் அறிகிறேன். இந்த பாரத வருஷத்தின் அதிபனை நான் கருவுற்றிருக்கிறேன். முத்து கரு கொண்ட சிப்பியின் வலியை நான் அறிகிறேன். அனலை துப்பப் போகும் எரிமலை என நான் புகைந்து விம்மிக் கொண்டிருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். 10 மாதம் தாண்டியும் கரு வெளியே வரவில்லை. அது ராஜசகுணம் நிறைந்த தேவபீஜம். வளர்ச்சி முழுமையடைந்த பின்னரே கண்விழிக்கும் என்று நாகினி சொன்னாள். தேவகி நாகினியிடம் கவலையுடன், இன்னொரு மருத்துவரை அழைத்து கேட்கலாமா என்றாள். தேவையில்லை. இந்த குழந்தை 12 மாதங்கள் கருவில் இருக்கும். வரும் சித்திரை மாதம் விஷுவ ராசியில் இவன் கருவுற்று 366 நாட்கள் முழுமையடையும். அன்றே இவன் பிறப்பான் என்றாள் நாகினி. நாகபுராணங்களின்படி அனைத்து தேவர்களுக்கும் நாகங்கள் பிறந்தன. வருணனுக்கு கருணை கொண்ட நீர்ப்பாம்புகளும், அக்னிக்கு எரிதழல் போன்ற கோதுமை நாகங்களும், இந்திரனுக்கு பல்கிப் பெருகும் கருநாகங்களும், வாயுவுக்கு வல்லமை கொண்ட மலைப்பாம்புகளும் பிறந்தன. யமனுக்கு காத்துக் கிடக்கும் கட்டு விரியன்கள் பிறந்தன. விருஷ்டி தேவிக்கு பச்சை பாம்புகள் பிறந்தன. பூமாதேவிக்கு மண்ணுள்ளிப் பாம்புகள் பிறந்தன. விண்ணக தேவர்களின் அரசனான சூரியனுக்கு பிறந்தது ராஜநாகம். சூரியன் பிறதேவர்களின் ஆற்றல்களை எல்லாம் தனக்கென எடுத்துக் கொள்பவன். வருணனின் கடல்களை அவன் உண்கிறான். அக்னியின் வெண்ணெருப்பை தன் தழல்களாக்கிக் கொள்கிறான். இந்திரனின் மேகங்களை தன் சாமரங்களாக கொண்டிருக்கிறான். வாயுவின் ஆற்றலை தன் விளையாட்டுக் கருவியாக கையாள்கிறான். பூமியில் தன் கருவை பொழிந்து வளர்க்கிறான். சூரியனின் மைந்தனான ராஜநாகமும் தனக்கு எந்த ஆற்றல் தேவையோ அந்த பாம்பை பிடித்து உண்கிறது. ஆகவே அதை நாகசூரியன் என்று வழிபடுகின்றனர் நாகர்கள் என்றாள் நாகினி.
பிறக்கவிருக்கும் சூரியனின் மைந்தனுக்காக நாகங்களின் அரசன் காவலிருக்கிறான். என்றும் சூரியமைந்தனின் பின்னால் நாகங்களின் காவல் இருந்து கொண்டே இருக்கும். அவன் கண்களில் கூர்மையாகவும் அவன் கைகளில் விரைவாகவும் அவன் நாவில் விஷமாகவும் அவை திகழும். போர்களில் அவன் இடக்கையில் வில்லாகவும் வலக்கையில் அம்பாகவும் அவை இருக்கும். நாகபாசன் என்றே அவன் அழைக்கப்படுவான் என்று நாகினி குறியுரை செய்தாள். அவள் சொன்னதைப் போலவே 12 மாதங்கள் நிறைந்த பின் சித்திரை மாதம் வளர்ப்பிறை முதல் நாள் மகம் விண்ணொளி நாளில் அதிகாலை முதல் கதிர் எழும் நேரத்தில் பிருதை மைந்தனைப் பெற்றாள். முந்தைய நாள் மாலையே பிருதைக்கு கருவலி கண்டது. அவள் தன் வயிற்றுக்குள் நெருப்புத்தழல்கள் கொந்தளிப்பதாக உணர்ந்தாள். வேல்கள் தன் தசைகளை கிழிப்பதையும் பாறைகள் ஒன்றுடன் ஒன்று முட்டி உரசிக்கொள்வதையும் அறிந்தாள். வலி தாழாமல் அவள் கைகளால் மஞ்சத்தை அறைந்து கொண்டு கழுத்து நரம்புகள் புடைக்க வீறிட்டலறினாள். அவளுடைய கண்ணீர் தோள்களிலும் முலைகளிலும் சொட்டியது. இரவெல்லாம் அவளுடைய அலறல் கன்னிமாடத்தை நிறைத்திருந்தது. அவள் இறப்பது உறுதி என எண்ணிய அரண்மனை மகளிர் அதை இறப்பின் ஓலமென்றே எண்ணினர். ஆகவே அவள் அழுகை நின்றபோது அவள் இறந்து விட்டாளென எண்ணி வாய்ப்பொத்தி கண்ணீர் விட்டனர். குழந்தையின் அழுகையும் ஒலிக்கவில்லை. தேவகி அழுதபடி ஈற்றறைக்கு வெளியே நிலத்தில் அமர்ந்து விட்டாள். முதுநாகினி மட்டுமே ஈற்றறைக்குள் இருந்தாள். கரிய நிறமும் சுருள்குழலும் கொண்ட குழந்தை 2 முழ நீளமிருந்தது. அதை நாகினியே கையில் எடுத்து பிருதைக்குக் காட்டினாள். வலியால் சித்தமழிந்து கிடந்த பிருதை மயக்கு நிறைந்த விழிகளால் குழந்தையை நோக்கி மெல்லிய குரலில், ஏன் இவ்வளவு நீளமாக இருக்கிறான் என்று மட்டும் கேட்டாள். அவள் மேல் குளிர்ந்த நீல நீரலைகள் பரவிச் செல்வதாக உணர்ந்தாள். அதில் மூழ்கி மூழ்கி தன்னை இழந்தாள். குழந்தை அழவில்லை. ஆனால் நெய்யில் எரியும் தழல் போல உயிர்த்துடிப்புடன் நெளிந்தது. தன் சிவந்த சிறிய கைகளை இறுகப்பற்றி ஆட்டிக்கொண்டு கருவிழிகளை விழித்து உதடுகளைக் குவித்து அவளை பார்த்தது. நாகினி அந்த குழந்தையை கீழே தாழ்த்திய போது தரையில் அவளுடைய இடையளவு உயரத்துக்கு பத்தி விரித்து நின்றிருந்த ராஜநாகம் தெரிந்தது என்றும் அவள் குழந்தையை அதற்குக் காட்டினாள் என்றும் ஒளிந்து நோக்கிய தாதி சொன்னாள். நாகம் மும்முறை நிலத்தைக் கொத்தி ஆணையிட்ட பின் திரும்பி எண்ணெய் ஓடை போல வழிந்து மறைந்தது என்றாள். தன் முலையுண்டு கொண்டிருந்த குழந்தையை பிருதை உணரவே இல்லை. அவள் ஈன்றதன் சோர்வில் 3 நாட்கள் துயின்றபடியே இருந்தாள். அவள் உடலில் இருந்த நீலத்தை முழுக்க குழந்தை உறிஞ்சி உண்டது என்றனர் சேடிகள். அவன் முலையுண்ணுந்தோறும் பிருதை வெளுத்து உயிர்க்குருதியின் நிறத்தை அடைந்தாள்.
நாகினி அவளுடைய விழுத்துணிகளைக் கொண்டு சென்று நாகதிசையில் எரித்துவிட வேண்டுமென ஆணையிட்டிருந்தாள். அந்தத் துணிகளுடன் எரிக்கச் சென்ற சேடியர் புதர்களின் அடியில் நீரோடைகள் ஓடிவரும் ஒலியைக் கேட்டனர். துணிகள் எரியும்போது புதர்களின் அடியிலும் இலைகளிலும் மரங்கள் மேலும் நீரோடைகளிலும் அனைத்து குலங்களையும் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பாம்புகள் தலை தூக்கி அவ்வெரிதலை நோக்கியிருக்கக் கண்டதாகச் சொன்னார்கள். குழந்தை பிறந்த செய்தியை வசுதேவனுக்கு தூதர்கள் அறிவித்தனர். வசுதேவன் அஷ்டவிருட்சம் என்னும் கிராமத்தில் இருந்த சதானீகர் என்ற மூத்த நிமித்திகரை தூதர்களை அனுப்பி வரவழைத்தான். அரண்மனைக்கு வந்த சதானீகரை தன் அறைக்குள் அமரச் செய்து கதவை மூடிவிட்டு குழந்தை பிறந்த வேளையையும் குழந்தையின் உடலில் இருந்து எடுத்த 3 இழை முடியையும் நிமித்திகரிடம் அளித்தான். பல்லாயிரம் பிறப்பு நிமித்தங்களைக் கண்டு சலித்த முதிய விழிகளுடன் வேளை குறிக்கப்பட்ட ஓலையை நோக்கிய சதானீகர் திடுக்கிட்டு எழுந்தார். இந்த வேளையா? இதுவேதானா என்றார். ஆம், இதுதான் என்றான் வசுதேவன். சதானீகர் திகைப்புடன் அந்த ஓலையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். பிறகு நடுங்கும் கைகளுடன் அந்த முடிச்சுருளை எடுத்து தன் கண்ணருகே கொண்டு சென்று நோக்கினார். அதை தன் நெஞ்சுடன் சேர்த்து வைத்து கண்களை மூடி நடுங்கும் உதடுகளும் அதிரும் இமைகளுமாக சில கணங்கள் அமர்ந்திருந்தார். விழித்து பரவசத்துடன் எழுந்து கொண்டு அகவிரைவு கூடிய சொற்களில் சொன்னார், அமைச்சரே, இவன் கதிரவன் மைந்தன். பரிதி தெய்வம் சித்திரை விஷுவராசியில் அதிச்சத்தில் இருக்கும்போது மிகச்சரியாக புலரிக்கணத்தில் பிறந்திருக்கிறான். இப்படி ஒரு பிறப்பு அரிதிலும் அரிதென்று நிமித்திக நூல் சொல்கிறது. நூல் வகுத்தபடி நோக்கினால் இவனை சூரியனின் நேர்மைந்தன் என்றே சொல்ல வேண்டும். கதிரோன் ஒளி இவனிடம் இருக்கும். வெய்யோன் மரம் இவன் தோள்களில் இருக்கும். இவன் மாமனிதன். வரலாறே இவனைப் பற்றி பேசும். யாதவரே, மானுடகுலங்கள் பிறந்து பிறந்து அழியும், பேரரசுகள் துகள்களாக தூசாகி மறையும். நாம் காணும் இந்த மலைகள் கூட ஒருவேளை கரைந்து காற்றாகலாம். இவன் புகழ் அழியாமல் நிற்கும். தலைமுறை தலைமுறையாக பிறந்து வரும் இந்த மண்ணின் குடிகளெல்லாம் இவனை அறிந்திருப்பார்கள். இவனை அறியாதோர் இனி பாரத வருஷத்தில் வாழப்போவதில்லை. வசுதேவன் அதைக் கேட்டு திகைப்பையும் பின்பு ஆழ்ந்த அச்சத்தையும் தான் அடைந்தான். சதானீகரே, தாங்கள் சொல்வது மிகையாக உள்ளது. இவன் பிறந்திருப்பது எளிய யாதவகுலத்தில். எங்கள் குலமோ இன்று மல்லிடும் மதயானைகள் நடுவே வாழும் மான் கூட்டம் போல அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்றான். சதானீகர், அமைச்சரே, நான் சொல்வதை விளங்கிக் கொள்ளுங்கள். நிமித்திக நூல்களின்படி சூரியன் புஷ்கரத்தீவுக்கு நடுவே வானத்தில் ஏழு வண்ணமுள்ள ஒளியாலான குதிரைகள் இழுக்க ரதமோட்டிச் செல்கிறான். அப்போது இந்த பூமியின் மூன்றில் ஒரு பங்கை அவன் ஒளியால் நிறைக்கிறான். மூன்றில் ஒரு பங்கில் அந்தியும் காலையும் நிகழ்கிறது. மூன்றில் ஒரு பங்கு இருளில் இருக்கிறது.
இந்த மூன்று பங்கும் ஒருபோதும் சமமாக இருப்பதில்லை என்றார். தன் கையிலிருந்த வெண்சுண்ணக் கட்டியால் தரையில் கோடிழுத்து சதானீகர் விளக்கினார். உத்தராயணத்தில் வடக்குப் பகுதியில் பகல் அதிகம். தட்சிணாயணத்தில் தெற்குப் பகுதியில் பகல் அதிகம். நடுவே விஷுவராசியில் சூரியன் வரும்போது மட்டும்தான் இவை மூன்றும் சரிசமமாக இருக்கின்றன. கணக்குப்படி பார்த்தால் அந்தச் சமநிலை அரைக்கால் கணம்தான் நீடிக்கும். நிகழ்ந்ததுமே அச்சமநிலை தவற ஆரம்பித்துவிடும். கதிரோன் தன் நிலைக்கோட்டில் இருந்து விலகிவிடுவான். அந்தச் சரியான கணத்தில் இவன் பிறப்பு நிகழ்ந்திருக்கிறது. கைகளை விரித்து கண்கள் வியப்பில் உறைந்திருக்க உரத்த குரலில் சதானீகர் கூவினார், இது அற்புதம்! நினைக்க முடியாத அற்புதம்! இவன் சூரியனின் நெஞ்சுக்குரிய மைந்தன். ஐயமே இல்லை. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.